இந்திய இழுவை படகினால் நாங்கள் சொல்லொணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இழுவை படகினால் இந்த கடற்பரப்பில் கண்ணா தாவரங்கள், பவளப்பாறைகள், சேத்து நிலங்கள் எல்லாம் அடிபட்டு அவர்களின் இழுவை மலை படகினால் முற்றுமுழுதாக இந்த மீன்பிடி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் 3800 படகுகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 45,000 மீனவ குடும்பங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு மக்களுக்கு சமைக்கக்கூட மீன் இல்லாத நிலைமை இங்கே காணப்படுகின்றது.
இருக்குது. ஒன்று இந்திய இழுவைப்படகுன்ற வருகை, இரண்டாவது மண்ணகழ்வுன்ற ரீதியில் இந்த கிராமங்களை தோண்டி கொண்டிருக்கின்ற நிலைமை, மூன்றாவது இந்த மின்சாரம் என்ற இது காத்தாலை மின்சாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நிலைமை. இந்த மூன்று விடயங்களுமே மன்னாரின் பாரியொரு பிரச்சனையாக நடந்து கொண்டிருக்கின்றது.
முரண்பாடு பெருசாக போய் வெடிச்சேன்டா மக்கள் போராட்டமாக பெரியவில் வந்தாலும் வரலாம். அதால் அவங்க இது அதிகாரிகள் தெரிஞ்சு இதை நிறுத்துறது. எங்களை வாழ விடுங்க. இவ்வளோ காலமாக நாங்கள் யுத்த காலத்தில் இருந்து அவதிப்பட்டு எங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் தான் இருந்தோம். இப்போ தான் நாங்கள் தொழில் செய்ய பார்க்குறோம். அதுவும் எங்களுக்கு செய்ய விடுறாங்கல்ல. எங்களுக்கு இந்திய மீனவர்களால் நிறைய பிரச்சனை இருக்குது. நான் அவங்கள் வந்து பெரிய படகுல வந்து 2 போட்டை மடியை போட்டு இழுத்துட்டு வராங்க. வந்து இழுத்துட்டு வர சொல்ல நாங்கள் தொழிலுக்கு போனால் அதுக்குள்ளே போய் எங்களோட மடிகள் எல்லாம் வெட்டுப்படுது, போட்டெல்லாம் தாள பார்க்குது. அதால் எங்கடாக்க தொழில் செய்ய இல்லாமல் அவங்க வார நேரத்தில் தொழில் செய்ய இல்லாமல் கரையை வாரோம். எங்கட புள்ள ஊட்டிகள்ற படிப்பு இதுகளுக்கெல்லாம் நாங்கள் பெரிய பாதிப்படுறோம். அதால் தயவு செய்து அவங்க இந்த எங்கட பகுதிக்குள்ளே தொழில் செய்ய வேணாம்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். அவங்களுக்கு பெரிய படகுகள், அவங்க வேற எங்கேயும் போய் பெரிய கடல் ஆழ்கடல் செய்து மீன் பிடிக்கக்கூடிய வலிமை இருக்குது. எங்கட வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் சோத்தை தின்னுட்டு போகிறாங்க, நாங்கள் பட்டினி கிடக்கிறோம். இதான் எங்கட நிலைமை. இதை அரசாங்கம் பார்க்குது இல்லை. நீங்கள் தமிழரால் நீங்களே இதை திருந்தி நடத்துக்கலுங்கன்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். ஏண்டா எங்கட மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த தொழில் செய்ய இல்லாமல் கடலுக்கு போயிட்டு ஒன்றும் இல்லாமல் வராங்க. அது காரணம் வந்து இந்தியா மீனவர். அவங்க வந்து நாள் முழுக்க வந்து அள்ளிட்டு போகிறாங்க. நாங்கள் 100 கிலோ 50 கிலோ 10 கிலோ 20 கிலோ பிடிக்க இல்லாமல் எங்களோட நிலைமை இருக்குது. அதால் தயவு செய்து அவர்கள் இந்த பகுதிகளுக்குள்ளே வராமல் அவங்கவுங்க பகுதியில் அவங்க தொழில் செய்தால் நாங்களும் வாழ்வோம். எங்கட புள்ள குட்டிகளும் நாங்கள் நல்லபடியாக வளர்க்கலாம். எங்கட பிள்ளைகளையும் நாங்கள் நல்லபடியாக படிக்க வைக்கலாம் என்றுதான் எங்களோட கருத்து. அவங்க எப்படி தடை இருந்தாலும் வந்துக்கின்னு தான் இருக்காங்க. எங்களோட பகுதிகளுக்குள்ள தான் கூட வராங்க. எங்களோட கரையோர பகுதிகளெல்லாம் பக்கத்துலேயே வந்துடுறாங்க. எங்களால் தொழில் செய்ய முடியாமல் இருக்குது. அவங்க கரையே வந்துக்கிட்டு எப்படி சொன்னாலும் கேட்குறாங்க இல்லை. மன்னாரில் வந்து இங்கே பள்ளிமுனையில் இருந்து பள்ளிமுனை, எருக்கலம்பட்டி, பொதுக்குடியிருப்பு, கரிசல், பேசாலை, தலைமன்னார், ஊர்மனை இதில் உள்ள மக்கள் எல்லாம் நிறைய பாதிக்கப்படுறோம். இந்த பகுதிகளில் தொழில் இல்லாமல் வலைகளை வெட்டு கொடுத்து அதால் நிறைய பாதிக்கப்படுறோம். லட்சக்கணக்கில் நாங்கள் நஷ்டப்பட்டிருக்கோம் அவங்களால. நாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் எங்களுக்கு அரசாங்கம் செய்து தர மாதிரி இல்லை. அந்த மக்களும் கேட்குறாங்களே. ஏன்னா அவங்க பெரிய படகுகள், எங்களால் போய் அவங்கள போய் நீத்தலாம் அது. ஆனால் அது இப்படியே போனால் ஒரு பெரிய ஒரு ஒரு பாதிப்பை தான் உண்டாக்கும். எங்களுக்கும் அவங்களுக்குள்ள உள்ள முரண்பாடு பெருசாக போய் வெடிச்சேன்டா மக்கள் போராட்டமாக பெரிய வந்தாலும் வரலாம். அதால் அவங்க இது அதிகாரிகள் தெரிஞ்சு இதை நிறுத்துறது. எங்களை வாழ விடுங்க. இவ்வளோ காலமாக நாங்கள் யுத்த காலத்தில் இருந்து அழிப்பட்டு எங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் தான் இருந்தோம். இப்போ தான் நாங்கள் தொழில் செய்ய பார்க்குறோம். அதுவும் எங்களுக்கு செய்ய விடுறாங்கல்ல, அதை நீங்கள் தலைவர்கள் கவனித்து நடந்துக்கலுங்க. அவ்வளோதான் நாங்கள் சொல்லலாம். அவங்கள கேட்குறோம், கண்டிப்பாக விரயமாக கேட்குறோம். உங்களுடைய நீங்கள் தான் சொல்கிறீங்க, உங்களோட உடன்பிறப்புகள் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டோம். நீங்கள் விரயமாக கேட்குறோம். நீங்கள் எங்கட பகுதிக்குள்ளே வராமல் இருந்தால் நாங்களும் எங்களோட புள்ள ஊட்டியெல்லாம் நாங்கள் வளர்த்து வளர்த்து இந்த புள்ள ஊட்டியெல்லாம் நல்ல வடிவாக படிக்கிற அளவுக்கு நாங்கள் எங்களோட வாழ்க்கையை கொண்டு வருவோம். அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறோம். எங்களோட பக்கம் வராதீங்க.
எங்களுடைய மாவட்டத்தில் பாரிய பிரச்சனைகள் தற்பொழுது உருவாகி கொண்டிருக்குது. ஒன்று இந்திய இழுவைப்படகுகின்ற வருகை, இரண்டாவது மண்ணகழ்வுன்ற ரீதியில் எங்களோட கிராமங்களை தோண்டி கொண்டிருக்கின்ற நிலைமை, மூன்றாவது இந்த மின்சாரம் என்ற இது காத்தாலை மின்சாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நிலைமை. இந்த மூன்று விடயங்களுமே மன்னார் என்ற பாரிய ஒரு பிரச்சனையாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு மக்களினுடைய நிலைப்பாடுகளை பொறுத்தமட்டிலே மூன்றுக்குமே பொதுவாக மக்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் அரசாங்கம் இதற்கு முண்டு கொடுத்து கொண்டு இவற்றை செய்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டே இருக்கின்றன. நாங்களும் பல வழிகளிலே பொதுமக்களை ஒன்று திரட்டி போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இருந்த பொழுதிலும் நாங்கள் தமிழர் என்ற ரீதியிலே எங்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என்பதை நாங்கள் இதிலே கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணகழ்வினால் ஏற்படுகின்ற, இந்த காற்றாடினால் ஏற்படுகின்ற விளைவுகள் பாரிய விளைவுகள். காற்றாடி போட்ட பின்பு எங்களுடைய கடல் வளங்கள் எல்லாமே முற்றுமுழுதாக மீன்பாடற்ற நிலையிலே இன்று நாங்கள் செய்த தொழில்களை எல்லாம் இயக்க இழுத்துவிட்டு நாங்கள் இன்று கூலி தொழிலுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்ப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதுபோக இருக்க ஏற்கனவே இலங்கை மின்சார சபையினால் அமைக்கப்பட்ட தென்பகுதியில் அமைக்கப்பட்ட காற்றாடியினால் ஏற்பட்ட தொல்லைகள் தாங்க முடியாத நிலையிலே மீளவும் அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து அதானி என்ற முதலாளித்துவத்துடன் இணைந்து ஒரு பாரிய மின்சார திட்டத்தை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இது எங்களுடைய கிராமத்தின் வடபகுதியிலே வர இருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதை நாங்கள் எங்களுடைய மக்களாக நாங்கள் ஒன்று சேர்ந்து அதை பற்றி எதிர்த்து கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் விடுவதற்கு நாங்கள் தயாராகவும் இல்லை. இலங்கையை பொறுத்தவரையிலே பொருளாதார ரீதியாக இலங்கை முன்னேற வேண்டுமானால் பலதரப்பட்ட பொது திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு நாங்கள் எதிராளிகள் அல்ல. ஆனால் மக்களுக்கு பொருத்தமற்ற இடங்களிலே அவைகள் அமைக்கப்படும் பொழுது அதனால் பாதிக்கப்படுகின்ற மக்கள் கொதித்தெழுத்த வேண்டிய சந்தர்ப்பம் தான் நீங்கள் உருவாகி கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் இல்லாத இடங்களிலே இந்த திட்டங்களை முன்னிறுத்தி அதன் மூடாக கிடைக்கின்ற வருமானங்களை கொண்டு நாட்டை முன்னேற்றலாமே ஒழிய எங்களுடைய மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி இதே மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி இதுக்குள்ளிருந்து வருமானங்களை பெறுவது என்பது பொருத்தமற்ற விடயம். சாதாரணமாக கடலை பொறுத்தவரையிலே எங்களுடைய அரசாங்கத்தின் மீன்வளத்துறையின் முடிவுகளுக்கு அமைவாக நரம்பு வலை என்ற தங்குசி வலையை தடை செய்த அரசாங்கம் நாங்கள் அதை தற்போது பயன்படுத்துவதில்லை. ஏனென்றால் அந்த தங்குசி வலை இழக்கும் போது ஏற்படுகின்ற அந்த காற்றின்ற ஒளி மீன்களை கரை வர விடாமல் தடுப்பதாக ஆய்வுகள் மூலமாக அவர்களே எங்களுக்கு சொல்லித் தந்ததை நிறுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தால் தெரியும் என்றால் அந்த காற்றாடியின் ஊடாக சுற்றுகின்ற விசிறி அது எவ்வளவு பெரிய இரைச்சலை கொடுத்து கொண்டு சத்தத்தை எழுப்பி கொண்டு அயல் பக்கத்தில் உள்ள வீடுகளில் உள்ள மக்கள் கூட வாழ முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த இரைச்சலின் சத்தமானது மீனை கரைக்கு கொண்டு வர வைக்காது. அது மீன்களை கடலிலிருந்து வேறு திசைகளுக்கு திருப்பி கொண்டிருக்கின்றது. அதனால் மீன்பாடு எங்களுக்கு முற்று முழுதாக பாதிக்கப்பட்ட நிலையிலே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த காற்றாலை என்பதை முற்று முழுதாக நாங்கள் நிறுத்த வேண்டும் என்பதே எங்களுடைய மக்களின் மாவட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மன்னார் மாவட்டத்தில் அந்த பேசாலை தாழ்பாட்டு கிராமத்தில் இருந்து தலைமன்னார் பியர் வரைக்குமாக கிட்டத்தட்ட 24 ஓடைகள் இருந்தன, இயற்கை ஓடைகள். அந்த இயற்கை ஓடைகளிலே தேங்குகின்ற தண்ணீரிலிருந்து மீன்கள் உற்பத்தி செய்கின்றன. முட்டையிட்டு மீன் உற்பத்தி செய்து அந்த மழை பெருக்கத்தின் காலங்களில் அது இயற்கை ஓடைகள் ஊடாகவே அது கடலுக்கு சென்று மீனினத்தை பெருகிக் கொண்டிருந்தன. ஆனால் தற்பொழுது இந்த மின்சாரம் அமைப்பதற்காக போடப்பட்ட வீதிகளினால் அந்த இயற்கையான வாய்க்கால்கள் எல்லாமே ஓடைகள் எல்லாமே அடைக்கப்பட்டு இதில் முற்றுமுழுதாக அந்த மீன் இனங்கள் எல்லாம் அந்த இடத்திலேயே அழிந்து போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கடல் வளம் மீன்களும் குன்றி போய் உள்ளது. அடுத்ததாக எங்களுடைய கிராமங்களிலே இந்த ஓடையை அடைத்ததன் மூலமாக, ஓடையை இல்லாத ஒழித்ததன் மூலமாக கிராமங்களுக்குள்ளே வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு பாரிய வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு 1964ஆம் ஆண்டு சூறாவளியின் பிறகு இந்த காற்றாலை அமைத்த பிறகுதான் இந்த இப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக இங்குள்ள மக்கள் எங்களுக்கு ஆய்வுகள் மூலம் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட மக்களை தடைகளுக்கு உள்ளாக்கும் வேலை திட்டங்களை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்திலும் தயவாக கோரி நிற்கின்றோம். இந்த காத்தாடி அமைத்ததனூடாக இயற்கை வளங்கள் நிறைவாக பாதிக்கப்பட்டன. பனைகள், அதாவது மக்களுக்கு பயன் தரக்கூடிய பனை மரங்கள் எல்லாம் சுற்றுமுழுதாக அழிக்கப்பட்டன, காடுகள் அழிக்கப்பட்டன. அதனால் பயன்பெறுகின்ற மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். எங்களுடைய விவசாயம் என்று சொல்லக்கூடிய கால்நடைகளை கூட நாங்கள் வளர்க்க முடியாத துர்ப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். என்றால் அவர்கள் அழித்தன் ஊடாக அந்த எங்களுடைய இயற்கையாக எங்களுடைய வனவிலங்குகள் என்று உண்ணுகின்ற உணவு மரங்களை கூட இல்லாதொழித்து அதனூடாக நாங்கள் எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்ட நிலை இருக்கின்றார்கள். மணல்களை அள்ளி சென்றார்கள். சுனாமி ஒன்று வருகின்ற நேரத்திலே அதை எந்த புட்டி தாங்கி நிற்குமோ அந்த புட்டிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு இன்று சமதரையாகிவிட்டன. ஒரு சுனாமி ஒன்று ஏற்பட்டால் கூட உடனடியாகவே வெள்ளம் ஊருக்குள்ளே வந்து மக்களை அழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நிலை உருவாக்கியுள்ளது.
மன்னார் மாவட்டத்தின் மீன்பிடி சம்பந்தமான பிரச்சனைகளை நான் முன்வைக்கின்றேன்.
முதலாவதாக இந்தியன் இழுவை படகு. இந்த இந்தியன் இழுவை படகினால் நாங்கள் சொல்லொணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இழுவை படகினால் இந்த கடற்பரப்பில் கண்ணா தாவரங்கள், பவளப்பாறைகள், சேத்து நிலங்கள் எல்லாம் அடிபட்டு அவர்களின் இழுவை மலை படகினால் முற்றுமுழுதாக இந்த மீன்பிடி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே மன்னார் மாவட்டத்தில் 3800 படகுகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 45,000 மீனவ குடும்பங்கள் இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த பகுதியிலே இந்தியன் இழுவை படகினால் மீன்பிடி பெரிதும் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு மக்களுக்கு சமைக்கக்கூட மீன் இல்லாத நிலைமை இங்கே காணப்படுகின்றது. இதனால் பல பாதிப்புகள், குறிப்பாக மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் பொருளாதார நிலைமை இல்லாததனால். இந்த இந்தியன் டோலரை நிறுத்தினால் நாங்கள் மன்னார் மாவட்டத்திலிருந்து ஏற்றுமதி வருமானமாக கிட்டத்தட்ட 1700 கோடி ரூபாய் மாதாந்தம் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மன்னார் மாவட்டத்தில் விவசாயமும் மீன்பிடியும் எந்த வகையிலும் குறைவடைவதில்லை. இந்த வகையிலே எங்களுக்கு அரசாங்கம் தாரதை விட நாங்கள் தான் இங்கே வருமானத்தை கூடுதலாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவதாக அபிவிருத்தி என்ற போர்வையில் காற்றாலை மின்சாரம், இல்மனைட் மண் போன்ற அபிவிருத்தி திட்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இல்மனைட் மண் இந்த பகுதியில் 4000 துளைகள் போட்டு ஆய்வு செய்து இருக்கின்றார்கள். இந்த மண்ணை எடுப்பதாக இருந்தால் அதுக்கு ஒப்பந்தமும் கொடுத்து விட்டார்கள் அரசாங்கம். இதனை எடுப்பதாக இருந்தால் டைட்டானியம் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட நிறுவனம் சொல்லியிருக்கின்றது. இந்த மண்ணை எடுப்பீர்களாக இருந்தால் 20 வருஷத்தில் இந்த மன்னார் தீவு தாழும். குறிப்பாக இந்த தீவு பகுதியில் 72,000 மக்கள் இருக்கின்றார்கள். 4 கிலோமீட்டர் அகலமும் 32 கிலோமீட்டர் நீளமும் கொண்ட 132 சதுர கிலோமீட்டரை கொண்ட இந்த பரப்பானது கடல் மட்டத்தில் இருந்து நிலமட்டம் சமனாகத்தான் இருக்கின்றது. சுற்றி வர ஒரு கொஞ்சம் புட்டி போல தெரிந்தாலும் ஆனால் உண்மையிலேயே இது ஒரு சிரட்டை மாதிரி ஒரு பள்ளக்கை, நடுவில் ஒரு பள்ளக்கையாக தான் இருக்கின்றது. 60% தான் இந்த பகுதியில் நிலம் புட்டியாக இருக்கின்றது, மற்ற பகுதியெல்லாம் பள்ளமாக தான் இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த இல்மனைட் மண்ணை எடுத்தார்களா இருந்தால் டைட்டானியம் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் சொன்ன மாதிரி 20 வருஷம் இல்லை 10 வருஷத்துக்குள்ளே இது தாழக்கூடிய நிலைமைகள் தான் காணப்படுகின்றது. இந்த 72,000 மக்களும் எங்கு செல்வது, எங்கு இந்த இதுக்குள்ளேயே கிடந்து தாழ்வதா என்ற ஒரு நிலைமை. படத்தில் வர அத்திப்பட்டி கிராமம் மாதிரி நாங்கள் தாழ வேண்டிய நிலைமை தான் இருக்கின்றது. இங்கே அரச திணைக்களங்களில் கதைக்கும் போது அல்லது எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது நாங்கள் ஓட்டு போட்டு சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் பல தடவை கேட்டும் அவர்கள் இதை ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை. இந்த வகையிலே எங்களுடைய அரச திணைக்கள அதிகாரிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதனை கண்டு கொள்ளாவிட்டால் இந்த தீவானது அழிவுக்குட்படும் என்பதனை மிக ஆழித்தரமாக நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம். இதில் குறிப்பாக காற்றாலை மின்சாரத்துக்கு நாங்கள் எதிர்ப்பானவர்கள் அல்ல. ஆனால் இந்த தீவு பகுதி கடல் மட்டத்திலிருந்து நிலத்தோட சமாந்தரமாக இருக்கின்ற காரணத்தினால் இதிலே அடிக்கப்படுகின்ற 90 அடி ஆழத்தில் அடிக்கப்படுகின்ற குழாய்கள் அந்த கீழ் நீரை, உப்பு நீரை வெளியே கொண்டு வருகின்ற நிலைமையும், இந்த ஓடைகள், இயற்கையான மீன் ஓடைகள் வந்து இதனால் பாதிக்கப்படுகின்ற நிலைமையும், தாளைகள், கடல் தாவரங்கள், கண்ணா பத்தைகள் இவை போன்ற பல தாவரங்கள் அழிக்கப்படுவதனால் மீன் உற்பத்தி குறைந்து இன்று கரவலை, விடுவலை, கரை செய்யப்படுகின்ற தொழில்கள் மிக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுபோக அதானி என்ற நிறுவனத்திற்கு 54 காற்றாலை மின்சாரத்துக்கு புதிதாக அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் எங்கட சொந்த நிலத்தை கூட காற்றாலை மின்சாரத்துக்காக, அதானி காற்றாலை மின்சாரத்துக்காக சுவீகரிப்பு என்ற நோக்கத்தில் அதனை அபகரிக்கின்ற நிலைமைதான் இங்கே காணப்படுகின்றது. இந்த காற்றாலை மின்சாரத்தினால் கிட்டத்தட்ட காற்றாலை மின்சார திட்டத்துக்காக கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட பனைகளை வெட்டுவதாக சுற்றுச்சூழல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த 10,000 பனைகளை வெட்டினால் கிட்டத்தட்ட 3,000 4,000 குடும்பத்துக்கு மேலாக இந்த பனையோடு சம்பந்தப்பட்ட பனை கிழங்கு, பனங்கிழங்கு, ஒடியல் போன்ற இந்த தொழிலோடு சம்பந்தப்பட்ட பெண்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்ற நிலைமைதான் இங்கே காணப்படுகின்றது. ஏற்கனவே 30 காற்றாலை மின்சாரத்தினால் 1000க்கும் மேற்பட்ட பனைகள் வெட்டப்பட்டு பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுபோக இந்த காற்றாலை மின்சாரத்தினால் இந்த பகுதியில் ஏற்கனவே 3 வருடங்களுக்கு முன்பு ஒரு வெள்ளம் ஏற்பட்டு, பெரு வெள்ளம் ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்ட நோயாளிகள் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டு அதில் ஒரு சில பேர் இறந்தது கூட இங்கு நடந்திருக்கின்றது. இந்த வகையிலே அபிவிருத்தி என்ற போர்வையில் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு செயலும் எங்களை அழிக்கின்ற, மக்களை அழிக்கின்ற செயலாகத்தான் இங்கே காணப்படுகின்ற என்பதனை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நன்றி. அண்மையில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மன்னாருக்கு விஜயத்தை மேற்கொண்டார்கள். இந்த வகையிலே காணிகள் கொடுப்பதற்கான உறுதிகள் வழங்கப்பட்டது. இதிலே விடத்தல் தீவு பகுதியில் 400 ஏக்கர் விடுவிப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மக்களுக்கு இது சம்பந்தமான விவரத்தை சொல்லவும் இல்லை. சங்கங்களுக்கு கூட, அந்த விடத்தல் தீவு சமாசத்தின் சங்கங்களுக்கு கூட அறிவிக்காத நிலையில் இதனை பல்தேசிய கொம்பனிக்கு விற்பதற்காக செயற்படுவதாக தெரிகின்றது. இந்த வகையிலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இது சம்பந்தமான விடயத்தை சமாச ரீதியிலே சமாச தலைவர் என்ற வகையிலே நாங்கள் கேட்டபோது அங்கு தீர்மானிக்கப்பட்ட விடயம் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் மஸ்தான், கௌரவ மஸ்தான் அவர்களினால் தெரிவிக்கப்பட்ட விடயம் என்னென்னு சொன்னால், இந்த 400 ஏக்கர் நிலத்தை விடுவிப்பதாக இருந்தால் அது மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதனை தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இது மக்களுக்காக செல்ல வேண்டிய ஒரு நிலப்பகுதி. அதே நேரத்தில் அந்த பகுதியானது மீன் உற்பத்திகளை கொண்டிருக்கின்ற அந்த பகுதி, கண்ணா பத்தைகள் நிறைந்த ஒரு பகுதி. இந்த வகையிலே அந்த பகுதியினை மீன் உற்பத்திக்கு விட்டு செல்லலாம் என்பதனை என்ற கருத்தை சொல்வதோடு அந்த 400 ஏக்கர் பகுதியும் அந்த மீனவர்களுக்கே அது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதனையும் நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.